இன்சொல் அமுது வழங்குபவர் க. ப. அறவாணன் அவர்கள்.
வீடு தேடி வரும் விருந்தினரை வரவேற்பதில் நாம் பெருமை கொள்கிறோம். அவர்களை வீட்டில் தங்க வைத்து விருந்தோம்புவதில் ஆர்வம் காட்டுகிறோம். நம்மை போன்றே அயல் நாட்டாரும் விருந்தோம்புவதில் ஆர்வம் காட்டுகிறார்கள். குடும்ப அமைப்பிலும் சிறப்பாக விருந்தோம்புவதிலும் ஜப்பானியரை முன்னிலைப்படுத்துவார்கள். பிரெஞ்சுக்காரரிடமிருந்து விருந்தோம்பல் பற்றி நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய நல்ல பாடங்கள் இருக்கின்றன. பெரும்பாலும் உறவினரை கூட முன்பே நாளை சொல்லி நேரம் குறித்து வீட்டிற்கு அழைப்பதும் இன்னொரு வீட்டிற்கு செல்வதும் ஐரோப்பியர்களின் பொதுவான பழக்கம். நம் வீட்டில் நம் கடமைகளில் ஈடுபட்டிருக்கும் போது யாரும் எதிர்பாராமல் விருந்தினராக வந்தால் எடுத்த வேலை நிறைவேறாமல் இடைப்பட்டுவிடும் என்பது அவர்களின் கருத்து. நம்மை அவர்கள் இல்லத்திற்கு அழைக்கும் போது நம்மிடமோ நமக்கு வேண்டியவரிடமோ நமக்கு பிடித்தமான உணவு எது என்று முன்பே விசாரித்துக் கொள்வார்கள். சாப்பாட்டு மேசையில் உணவை பரிமாறும்போது நமக்கு பிடித்த உணவு பண்டங்களை வந்திருக்கிற விருந்தினருக்கும் பிடிக்கும் என்று கருதி அத்தகு பண்டங்களை செய்வதும் விருந்தோம்புவதும் நம்மில் பலருடைய பழக்கமாக இருக்கிறது. சில சமயம் அது சரியாக இருந்தாலும் பல சமயம் சரியாக இருப்பதில்லை. நமக்கு இனிப்பு வகை பிடித்திருக்கலாம், நம் உடலுக்கு ஏற்றதாக இருக்கலாம், நம் வீட்டாருக்கு உகந்ததாக இருக்கலாம். வந்திருக்கும் விருந்தினருக்கு இனிப்பு வகை பிடிக்காமல் இருக்கலாம், ஏற்காமலும் இருக்கலாம், அவர் நீரிழிவு நோய் உடையவராகவும் இருக்கலாம். முடிவு, நாம் விருந்தோம்பும் உணவை அவர் விரும்பி உண்ண முடியாமல் போய்விடும். நாம் கருத்தில் கொள்ள வேண்டியது, வந்திருக்கும் விருந்தினருக்கு நமக்கு பிடிக்கும் உணவு வகைகளையும் பண்டங்களையும் பரிமாறி மகிழ்வதை விட அவர்களுக்கு பிடித்த உணவையும் பண்டங்களையும் பரிமாறுவதே சரியாகும். பிரெஞ்சுக்காரர்கள் அவர்களுடைய அலுவலகத்தில் முன் அனுமதியின்றி சந்திக்கும் போது அச்சந்திப்பை அவர்கள் பொதுவாக விரும்புவதில்லை. அலுவலக இருக்கையில் அமர்ந்து அவர்கள் வேலை செய்யும் போது தம் இருக்கைக்கு எதிரே வருவோர் அமர்வதற்காக அவர்கள் நம் நாட்டைப் போல் நாற்காலிகளை போட்டு வைப்பதில்லை. அலுவலக வேலை கெடும்படியாக வந்தவர் நாற்காலியில் அமர்ந்து கதை அளக்கக்கூடாது என்பதற்கு இந்த ஏற்பாடு. இத்தகு ஏற்பாட்டை நாமும் பின்பற்றலாம். பொதுவாக வந்திருப்போருடன் உரையாடும் போது சில செய்திகளை பகிர்ந்து கொள்வோம். அச்செய்திகள் நம்மை பற்றியதாகவோ வந்திருப்பவர் பற்றியதாக இருக்க வேண்டும். அதுதான் நேர்மை. மாறாக அங்கே இல்லாத மூன்றாவது நபரை பற்றி புறம் பேசும்படியாக நம் உரையாடல் அமைந்துவிடக்கூடாது என்பதில் ஐரோப்பியர் மிக கவனமாக இருப்பார்கள்.
நாம் ஏதேனும் மூன்றாம் நபரை பற்றி பேசத் தொடங்கினால் அவரை பற்றி இப்போது வேண்டாமே, நாம் செய்திகளுக்கு வருவோம் என்று மென்மையாக சொல்லி தடுத்தாளுவது அவர்களின் பழக்கம். இத்தகு பண்பாட்டு பழக்கங்கள் மனித உறவை மேம்படுத்தும்.
இன்சொல் அமுது வழங்கியவர் க. ப. அறவாணன் அவர்கள்.